Hi friends, welcome to N S Real Estate. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா பவானி சாகருக்கு அருகாமையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது புஞ்சை புளியம்பட்டி டு பவானிசாகர் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவே மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஒன் கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பூமிங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஏக்கருக்கு பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃபேஸே வருங்க. ஊருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையிலே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஏற்ற இடங்க. ஏன்னா இந்த ஒரு ஏக்கர் பூமிக்கு பக்கத்துலேயே வீடுகள்லேருந்து எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டாவது புளியம்பட்டி டு பவானிசாகர் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேலேருந்து கட் ரோடு ஒன் கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே எல்லா தோட்டங்கள்லேருந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க, ஆஃபர் பண்ணுறாங்க. புளியம்பட்டிக்கு வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர்ஸ் வருங்க. பவானிசாகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணே மூணு கிலோமீட்டர்ஸ் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஹைவே மெயின் ரோடுங்க. புளியம்பட்டி டு பவானிசாகர் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவே மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஒன் கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.